பாரிஸில் நடைபெறவிருக்கும் கோடைக்கால ஒலிம்பிக்கில் நடுவர் மன்ற உறுப்பினராக பங்கேற்க உள்ள முதல் இந்திய பெண் யார்? Options Bilkis Mir, Sania Mirza, P T Usha, Anupama. சரியான விடை பில்கிஸ் மிர். இந்தியாவின் பறக்கும் சீக்கியர் என்று அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன்ஸ் மொஹிந்தர் சிங், ஹர்பஜன் சிங், மில்கா சிங், ஜோகிந்தர் சிங். சரியான விடை மில்கா சிங். அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சதுரங்க ஒலிம்பியாட் போட்டியை நடத்த உள்ள நாடு எது? Options Austria, Canada, Armenia, Hungary. சரியான விடை ஹங்கேரி. ஐபிஎல் தொடரில் ஏழாயிரத்தி ஐநூறு ரன்களை கடந்த முதல் வீரர் என்னும் பெருமையை பெற்றுள்ளவர் யார்? Options M S Dhoni, Rohit Sharma, Steve Smith, Virat Kohli. சரியான விடை விராட் கோலி. திலோத்தமா சென் பின்வரும் எந்த விளையாட்டுடன் தொடர்புடையவர்? ஆப்ஷன்ஸ் நீச்சல், பளுதூக்குதல், வில்வித்தை, துப்பாக்கி சுடுதல். சரியான விடை துப்பாக்கி சுடுதல். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஃபீஃபா உலகக்கோப்பையினை நடத்துவதற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ள நகரம் எது? ஆப்ஷன் சூரத், அகமதாபாத், ஹைதராபாத், காந்திநகர். சரியான விடை ஹைதராபாத். சமீபத்தில் கர்னல் ஜி கே நாயுடு வாழ்நாள் சாதனையாளர் விருது யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது? ஆப்ஷன்ஸ் ரவி சாஸ்திரி, கபில் தேவ், ராகுல் டிராவிட், அனில் கும்ப்ளே. சரியான விடை ரவி சாஸ்திரி. பிசிசிஐ அமைப்பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி இரண்டாம் ஆண்டின் சிறந்த மகளிர் சர்வதேச கிரிக்கெட் வீராங்கனை பட்டத்தினை வென்றவர் யார்? ஆப்ஷன்ஸ் பிரியா புனியா, மித்தாலி மந்தனா, மித்தாலி ராஜ், ஸ்மிருதி மந்தனா. சரியான விடை ஸ்மிருதி மந்தனா.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கேலோ இந்தியா குளிர்கால விளையாட்டுப் போட்டிகளை நடத்த உள்ள மாநிலம் எது? ஆப்ஷன் சிக்கிம், உத்தரகாண்ட், லடாக், இமாச்சல பிரதேசம். சரியான விடை லடாக். ஹைபிரிட் பிட்ச் தொழில்நுட்பத்தை செயல்படுத்திய முதல் இந்திய மைதானம் எது? சரியான விடை ஹெச் பி சி ஏ மைதானம், தர்மசாலா. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜப்பான் ஃபார்முலா ஒன்று கார் பந்தயத்தில் வெற்றி பெற்றுள்ளவர் யார்? சரியான விடை மேக்ஸ் வெர்ஸ்டப்பன். அடுத்த கேள்வி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு டாடா எஃகு நிறுவனத்தின் சதுரங்க போட்டியில் வெற்றி பெற்றவர் யார்? ஆப்ஷன்ஸ் குகேஷ், வெய்யி, பிரக்ஞானந்தா, விதித். சரியான விடை வெய்யி. சமீபத்தில் ஆசிய விளையாட்டு ஆணையத்தின் உறுப்பினராக நியமிக்கப்பட்டுள்ள தடகள வீராங்கனை யார்? Options P T Usha, M D Valsamma, Shiny Wilson, Bhavani Devi. சரியான விடை ஷைனி வில்சன். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இளைஞர் உலக குத்துச்சண்டை போட்டியில் இந்திய குத்துச்சண்டை அணி எத்தனை பதக்கங்களை பெற்றது? ஆப்ஷன்ஸ் பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது. சரியான விடை இருபது. முதலாவது ஆசிய அடியா பாட்டியா சாம்பியன்ஷிப் போட்டியில் சாம்பியன் பட்டம் வென்ற அணி எது? ஆப்ஷன்ஸ் வங்கதேசம், இந்தியா, நேபாளம், பூட்டான். சரியான விடை இந்தியா. உங்களுக்கான அடுத்த கேள்வி, தற்போதைய நிலவரப்படி பாரிஸ் ஒலிம்பிக் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ள ஒரே ஒரு பளுதூக்கும் இந்தியர் யார்? ஆப்ஷன்ஸ் அனிதா ராய், சங்கேத் மகாதேவ், மீராபாய் சானு, பிந்தியா ராணி தேவி.
சரியான விடை மீராபாய் சானு. சர்வதேச ஹாக்கி சம்மேளனத்தின் புதிய தடகள குழுவின் இணை தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள இந்தியர் யார்? ஆப்ஷன்ஸ்: ரவீந்திரன் ஸ்ரீஜேஷ், ஹர்மன்பிரீத் சிங், வருண்குமார், விஷ்ணுகாந்த் சிங். சரியான விடை ரவீந்திரன் ஸ்ரீஜேஷ். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டிற்கான ஒலிம்பிக் போட்டி நடைபெறவுள்ள இடம் எது? சரியான விடை லாஸ் ஏஞ்சல்ஸ், அமெரிக்கா. அடுத்த கேள்வி, ஒலிம்பிக் வரலாற்றில் அதிக பதக்கங்களை வென்ற விளையாட்டு வீரர் யார்? Options: Muhammad Ali, Michael Phelps, Usain Bolt, Abhinav Bindra. சரியான விடை மைக்கேல் பெல்ப்ஸ். டெஸ்ட் போட்டிகளில் ஐநூறு விக்கெட்டுகளை வீழ்த்திய இரண்டாவது இந்திய பந்து வீச்சாளர் யார்? ஆப்ஷன்ஸ்: ரவிச்சந்திரன் அஸ்வின், முகமது ஷமி, ரவீந்திர ஜடேஜா, சர்துல் தாக்கூர். சரியான விடை Ravichandran Ashwin. Miami Open Master tennis போட்டியில் ஆண்கள் ஒற்றையர் பிரிவில் சாம்பியன் பட்டம் வென்றவர் யார்? ஆப்ஷன்ஸ்: நீரஜ், ஜானி சின்னர், அசோக் குமார், ஹர்திக் சிங். சரியான விடை ஜானி சின்னர். புகழ்பெற்ற சுழற்பந்து வீச்சாளர் ட்ரெக் அண்டர்வுட் எந்த நாட்டை சேர்ந்தவர்? ஆப்ஷன்ஸ்: இங்கிலாந்து, ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, தென்னாப்பிரிக்கா. சரியான விடை இங்கிலாந்து. உங்களுக்கான கேள்வி, பிரபலமான ஈடன் கார்டன் மைதானம் எந்த நகரத்தில் அமைந்துள்ளது? விடையை கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.